உண்மையில் எமது கட்சி ஒற்றுமையை விரும்புகின்ற கட்சி. கடந்த காலத்திலும் கூட நாங்கள் உள்ளூராட்சி சபைக்காக மாத்திரம்தான் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம். மாகாண சபை தேர்தல்களிலும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் நாங்கள் இணைந்து செயற்படலாம் என்ற கருத்தை தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்குள் அவர்கள் அவசரப்பட்டு கொண்டு சென்று ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை உருவாக்கி இருந்தார்கள். அந்த கட்சியை உருவாக்கி அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் 7 கட்சிகள் ஒன்றாக இணைந்து விட்டோம், நீங்கள் ஒரு கட்சியாக இருக்கின்றபடியால் நீங்கள் தான் வந்து எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று நிபந்தனைகளை விதித்தார்கள். அப்படி அல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படலாம் என்ற கருத்து சொன்ன போதும் அவர்கள் இல்லை, நாங்கள் 7 கட்சிகள் இருக்கின்றோம், 7 கட்சிகளோடு ஒரு கட்சி தான் வந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். உண்மையில் பார்க்கின்ற போது இப்போது தேர்தல் முடிந்த பின்னர் விளங்குகின்ற ஒரு விளக்கம் என்னவென்றால், 7 கட்சியாக செயல்பட்டிருந்தாலும் கூட அவர்களால் ஒரு ஆசனத்தை தான் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது. ஒரே ஒரு கட்சியாக செயல்பட்டிருந்த தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆகவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானது அல்ல, அந்த கட்சிகளுக்கு கிடைக்கப்படுகின்ற வாக்கு பலன்தான் முக்கியமானது.
7 கட்சியாக சேர்ந்திருந்தாலும் அவர்களினால் ஒரு ஆசனத்தையே பெற முடிந்தது. ஒரு கட்சியாக போட்டியிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி 8 ஆசனங்களை பெற்றுள்ளது. கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமல்ல, கட்சிகளுக்கு கிடைக்கப்பெறும் வாக்குப்பழமை முக்கியமானது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளரும் batticaloa மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சிறிநேசன் தெரிவித்துள்ளார். மட்டு ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
முதலாவது பாராளுமன்ற அமர்வு நடைபெற்றது. அதன் போது நாங்கள் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்களின் தலைமையில் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்றும் அவரோடு முக்கியமான விடயங்களை கலந்துரையாட வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் எடுத்தோம். அந்த தீர்மானத்திற்கு அமைவாக நாங்கள் 8 பேர் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று ஜனாதிபதியை சந்தித்தோம். அந்த சந்தித்த வேளை பல முக்கியமான தமிழர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றி நாங்கள் கலந்துரையாடினோம். அதில் ஒவ்வொரு விடயமாக சொல்வதாக இருந்தால், முதலாவது விடயம் தேசிய இனப்பிரச்சினையின் தீர்வினை நியாயமான அடிப்படையில் விரைவாக தீர்த்து வைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பிரஸ்தாபித்திருந்தோம். அடுத்த விடயமாக காணிகள் விடுவிப்பு, அதாவது பலதரப்பட்ட காணிகள் இராணுவத்தினராலும் குடியேறிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதை பற்றி நாங்கள் தெளிவாக எடுத்து கூறினோம். அந்த வேளையில் எந்தெந்த வகையான காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கேட்ட போது நாங்கள் விலாவாரியாக அவற்றை கூறியிருந்தோம். அதில் முக்கியமாக மயிலத்தமடு மாதவனை என்று சொல்லப்படுகின்ற பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை காணி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் பற்றி குறிப்பிட்டிருந்தோம். சட்டவிரோதமான முறையில், அதாவது நீதிமன்றங்கள் தீர்ப்பினை வழங்கிய போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தாமல் அந்த காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட பண்ணையாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்றார்கள்.
கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் 5 லட்சத்திற்கும் இடைப்பட்ட கால்நடைகள் மேய்ச்சத்தரை இல்லாத நிலையில் அவையும் அவஸ்தைக்குள்ளாகி இருப்பதை பற்றி நாங்கள் கூறுகின்றோம். இதைவிட பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும் என்பது பற்றியும், அதனை நீக்குவதன் மூலமாக நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற தமிழ் கைதிகள் அல்லது அப்பாவி கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற விடயமும் கூறப்பட்டது. அதேவேளை காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகள் பற்றியும் கூறப்பட்டது. இதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் எதிர்நோக்கி இருக்கின்ற குறிப்பாக கோடீஸ்வரன் அவர்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை விரைவாக முழுமையாக்கி தர வேண்டும் என்ற கருத்தினை கூறினார். திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையின் அபிவிருத்தி பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு பலதரப்பட்ட பிரச்சினைகள் கூறப்பட்டன. இதையும் விட வடக்கு கிழக்கில் அபிவிருத்தி விடயத்தில் பின்தள்ளப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் இன்னும் அபிவிருத்தியில் குன்றி காணப்படுகின்ற விடயத்தை பற்றி குறிப்பிட்டோம். அந்த அபிவிருத்தி விடயத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற பேதம் இல்லாமல் எதிர்கட்சியில் இருக்கின்ற தமிழரசு கட்சிக்கும் அபிவிருத்தி விடயத்தில் விசேடமான நிதியினை ஒதுக்க வேண்டும் என்ற விடயமும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. சகல விடயங்களையும் ஜனாதிபதி அமைதியாகவும் சிநேகபூர்வமாகவும் இருந்து அவதானித்து பதில்களை கொடுத்தார். அதில் குறிப்பாக இந்த இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமான விடயத்தை எடுத்துக்கொண்டால் அதில் அவர்கள் புதிய ஒரு அரசியல் யாப்பு மாற்றத்தினை ஏற்படுத்தப் போவதாக கூறியிருந்தார்கள். அந்த மாற்றத்தின் போது நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம், அதாவது எங்களுடைய கருத்து வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும், சமஷ்டி முறையான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த விடயத்தை அவர் சொன்னார். அந்த அரசியல் யாப்பு திருத்தம் வருகின்ற போது கவனத்தில் கொள்வோம் என்று குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்களும் இந்த விடயத்தில் குழப்பமடையாத விதத்தில் அந்த தீர்வை காண வேண்டும் என்ற விடயத்தை அவர் கூறியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் கடந்த காலத்தில் நாங்கள் தென்னிலங்கை தலைவர்களால் பல தடவைகள் இனப்பிரச்சினை சம்பந்தமான விடயமும் தமிழர்களின் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாகவும் ஏமாற்றப்பட்டிருந்தோம். அந்த வகையில் நாங்கள் தென்னிலங்கை தலைவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பாடுகள் நடக்கின்ற போதுதான் அவற்றை நாங்கள் உண்மையான விடயங்களாக கருத முடியும், கருத்துக்களை நாங்கள் கருத்துக்களாக எடுத்துக்கொள்ள முடியும். செயற்பாடுகள் நடக்கின்ற போதுதான் அவற்றை பற்றி நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயம், பாராளுமன்ற அமர்வின் போது கடைசியாக நாங்கள் கடைசி நாள் 6ஆம் தேதி அரசியல் அமைப்பு பேரவை உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற விடயத்தில் சிறிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் இணைந்து ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அரசியலமைப்பு பேரவை சிறிய கட்சிகளின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவரும் போட்டியிட்டிருந்தார். அந்த போட்டியின் போது 25 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தார்கள். அதில் தமிழ் பேசுகின்ற தமிழர்கள், முஸ்லிம்கள் உட்பட சிங்கள உறுப்பினர்களும் வந்திருந்தார்கள். சிங்கள உறுப்பினர்கள் என்று சொல்லுகின்ற போது அது மொட்டு கட்சியை சேர்ந்த மூவர், புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் கட்சியில் போட்டியிட்ட ஐவர் வந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் ஒரு ஏகமனதாக ஒருவரை தெரிவு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டதன் அடிப்படையில் ஸ்ரீதரன் அவர்கள் எமது சார்பாக போட்டியிட்டார். அதேவேளை ஜீவன் தொண்டமான் அவர்களும் போட்டியிட்டிருந்தார். இதைவிட அர்ஜுனா அவர்களும் தன்னைத்தானே அந்த போட்டியாளராக அங்கு முன்னிறுத்தியிருந்தார். இந்த அடிப்படையில் கடைசியில் அவர் வித்ட்ரா பண்ணி கொள்ளுகின்ற போது வாபஸ் பெற்ற பின்னர் இரண்டு பேருக்கிடையில் அந்த போட்டி நடைபெற்ற போது எமது கட்சியைச் சேர்ந்த தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் அவர்கள் அரசியலமைப்பு பேரவை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருந்தது. இருந்தாலும் அந்த தெரிவின் போது சில காரசாரமான ஒரு போட்டி நிலைமை காணப்பட்டது. இருந்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அரசியலமைப்பு பேரவை விடயத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த அரசியலமைப்பு பேரவை விடயம் என்பது மிக முக்கியமானது. முக்கியமான நியமனங்களை செய்கின்ற போது, ஜனாதிபதி முக்கியமான நியமனங்களை செய்கின்ற போது இந்த அரசியலமைப்பு பேரவையின் ஒரு அனுசரணையை அல்லது அங்கீகாரத்தை பெற வேண்டும். எனவே அந்த முக்கியமான நிர்வாக தெரிவுகளின் போது எமது சிறுபான்மை அல்லது நமது தேசிய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த சிபார்சுகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பதா அல்லது ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை பற்றி முடிவெடுக்கின்ற விடயம் இந்த அரசியல் அமைப்பு பேரவைக்கு இருக்கின்றது. இதையும் விட பல்வேறுபட்ட குழுக்கள் காணப்படுகின்றன. அந்த குழுக்களில் எமது தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களும் இடம்பெற வேண்டும் என்ற நிலைப்பாடு சாதாரணமாக அவை காணப்படுகின்றன. அதேபோல உங்களுக்கு தெரிய வேண்டும், எமது கட்சி என்பது அங்கு மூன்றாவது ஒரு அரசியல் சக்தியாக இருக்கின்றது. 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் மூன்றாவது சக்தியாக இருக்கின்றது. முதலாவதாக அந்த NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியும், இரண்டாவது நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியும், மூன்றாவது இடத்தில் தமிழரசு கட்சி காணப்படுகின்றது. அதன் பின்னர் தான் அடுத்த கட்சிகள் புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் கட்சியில் போட்டியிட்ட ரணில் தலைமையிலான கட்சியும், நான்காவது இடத்தில் மொட்டு கட்சி, அதாவது மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இயங்குகின்ற மொட்டு கட்சியும் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. அவர்களை பொறுத்தமட்டில் மிகவும் அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கட்சி 5 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அசுர பெரும்பான்மையோடு முன்னர் ஆளுங்கட்சியாக இருந்த மொட்டு கட்சியை பொறுத்தமட்டில் இந்த மொட்டு கட்சி 3-3 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது 3-3 ஆசனங்களோடு கடந்த தடவை இருந்த தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. 144 அதிகப்படியான ஆசனத்தோடு இருந்த ஆளுங்கட்சி மொட்டு கட்சி இம்முறை 3-3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது என்று சொன்னால் இந்த மாற்றம் என்பது ஒரு தலைகீழான மாற்றமாக இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இலங்கை அரசியல் வரலாற்றை பொறுத்தமட்டில் நீல கட்சி அல்லது பச்சை கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது ஐக்கிய தேசிய கட்சி என்பனதான் தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தன. இப்போது ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டு சிவப்பு கட்சி அல்லது இடதுசாரி கட்சி ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றது. மாற்றங்கள் செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள். இனவாதம் மதவாதம் இருக்காது, சட்டவாட்சி நடைபெறும், பாரிய குற்றம் இழைத்தவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும் சட்டத்தின் முன்னிலையில் என்ற கருத்துக்களையும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். உண்மையில் எமது கட்சி ஒற்றுமையை விரும்புகின்ற கட்சி. கடந்த காலத்திலும் கூட நாங்கள் உள்ளூராட்சி சபைக்காக மாத்திரம்தான் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம். மாகாண சபை தேர்தல்களிலும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் நாங்கள் இணைந்து செயற்படலாம் என்ற கருத்தை தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்குள் அவர்கள் அவசரப்பட்டு கொண்டு சென்று ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை உருவாக்கி இருந்தார்கள். அந்த கட்சியை உருவாக்கி அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் 7 கட்சிகள் ஒன்றாக இணைந்து விட்டோம், நீங்கள் ஒரு கட்சியாக இருக்கின்றபடியால் நீங்கள் தான் வந்து எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று நிபந்தனைகளை விதித்தார்கள். அப்படி அல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படலாம் என்ற கருத்து சொன்ன போதும் அவர்கள் இல்லை, நாங்கள் 7 கட்சிகள் இருக்கின்றோம், 7 கட்சிகளோடு ஒரு கட்சி தான் வந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். உண்மையில் பார்க்கின்ற போது இப்போது தேர்தல் முடிந்த பின்னர் விளங்குகின்ற ஒரு விளக்கம் என்னவென்றால், 7 கட்சியாக செயல்பட்டிருந்தாலும் கூட அவர்களால் ஒரு ஆசனத்தை தான் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது. ஒரே ஒரு கட்சியாக செயல்பட்டிருந்த தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆகவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானது அல்ல, அந்த கட்சிகளுக்கு கிடைக்கப்படுகின்ற வாக்கு பலன்தான் முக்கியமானது. அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன் இப்போது அவர்கள் ஓரளவு இந்த விடயத்தை தெளிவாக உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் தமிழரசு கட்சி கூடிய கருத்துக்களை பரிமாறி சில முடிவுகளை எடுக்கின்ற போது அவர்களும் தெளிவான ஒரு நிலைக்கு வர வேண்டும். வந்து அதன் பின்னர் இது தொடர்பாக தனிப்பட்ட முறையில் நான் கருத்துக்களை கூற முடியாது. எமது கட்சி கூடிய ஒரு முடிவை அது சம்பந்தமாக நிபந்தனைகள் விதிப்பது, 7 கட்சியோடு ஒரு கட்சியாக 8வது கட்சியாக இணைக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல. மீண்டும் சொல்லுகின்றேன், வாக்கு பலத்தின் அடிப்படையில் தான் அந்த எந்த கட்சியோடு எந்த கட்சியில் இணைய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். இதில் பெருசு சிறிது என்று சிந்திக்காமல் சில விடாக்கண்டர் கொடாக்கண்டர்களாக இல்லாமல் சரியாக சிந்தித்தால் எல்லாம் சரிவரும்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் NPPயினர் 38,000 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். கடந்த பொது தேர்தலில் அவர்கள் 55,000, அண்ணளவாக 55,000 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தில் batticaloa மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இந்த தமிழ் கட்சிகள் பிரிந்து கேட்பதால் batticaloa மாநகர சபையில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறும் போது NPP ஆட்சி செய்தாலோ அல்லது NPPயோட தான் சேர்ந்து ஆட்சி செய்யலாம் என நான் நினைக்கிறேன். இது பற்றி நீங்கள்?
உண்மையில் நாங்கள் கடந்த காலத்திலும் குறிப்பிட்ட விடயம், ஆனால் நீங்கள் சொன்ன புள்ளி விவரத்தின்படி நான் நினைக்கிறேன் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் 56,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார்கள். 56,000க்கு மேற்பட்ட வாக்குகளை NPP பெற்றிருந்தார்கள். அடுத்ததாக இந்த தேர்தலில் அவர்கள் 56 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை NPP கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் பெற்றிருந்தார்கள். நீங்கள் சொல்வது batticaloa மாவட்டத்தில் 56,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது இந்த தேர்தல் என்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கின்றார்கள். உண்மையில் நான் நினைக்கிறேன் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற அந்த தேர்தலில் அவர்கள் அவ்வாறு ஒரு நிலைக்கு வந்தாலும் உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான தேர்தல். இந்த தேர்தலில் பெரும்பாலும் பெரும்பான்மை இன கட்சிகளை விட எமது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து செயற்படுவது என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் பேரினவாத போக்குடைய தென்னிலங்கை கட்சிகள் பெரும்பாலும் அவர்கள் தமிழ் தேசிய உணர்வுகளை விளங்கிக் கொள்ளுகின்ற தன்மை குறைவாக காணப்படுகின்றது. ஆனால் இப்போது இருக்கின்ற இடதுசாரிய கட்சியாக கூறப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தமட்டில், அந்த கட்சியை பொறுத்தமட்டில் அவர்கள் ஒரு வித்தியாசமாக சிந்தித்து இனவாதம் மதவாதம் இருக்காது என்று சொன்னாலும் கூட எங்களுக்கு பிரச்சினை தீர்ந்தால்தான் அதை பற்றி எங்களால் நம்ப முடியும். ஆகவே நாங்களும் கடந்த காலத்தில் சொன்னது இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தனித்து போட்டி, இப்போது இருக்கின்ற உள்ளூராட்சி பிரதிநிதித்துவ முறையின் அடிப்படையில் தனித்து போட்டியிட்டு ஒன்றாக இணைகின்ற போது நாங்கள் தென்னிலங்கை கட்சிகளை சேர்த்து கொள்ளாமலே ஆசனங்களை எங்களுடைய பலமான ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் அன்றும் சொன்னோம், இன்றும் சொல்லுகின்றோம். ஆகவே தென்னிலங்கை கட்சி சார்ந்த பெரும்பான்மை இன கட்சிகளை விடுத்து தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் உண்மையில் போட்டியிட்டு கணிசமான ஆசனங்களை பெற்று அவர்கள் உள்ளூராட்சி சபையில் இணைந்து ஆட்சியை அமைப்பது என்பதுதான் முக்கியமாக இருக்கும். ஆனால் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றபடியால் அவர்களுடைய அந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற தாக்கம் என்பது உள்ளூராட்சி சபைகளிலும் மாகாண சபைகளிலும் தாக்கத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே ஒன்றுபட்டுத்தான் இந்த சவாலை நாங்கள் முறியடிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது.
13வது திருத்தச் சட்டம் தொடர்பில் அதிகாரிகள் தொடர்பில்.
உண்மையில் டில்வின் சில்வா அவர்கள் 13வது திருத்தத்தை நீக்க வேண்டும் என்பது பற்றி கூறியிருந்தார். ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தமட்டில் அவ்வாறு அவர் அதனை கூறவில்லை. வழக்கமாக இருக்கின்ற 13வது திருத்தம் நடைமுறையில் இருக்கும் என்பதை சொல்லியிருந்தார். அடுத்து மாகாண சபை முறையில் எந்த ஒரு அதிகாரமும் குறைக்கப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கின்றார். அவை டில்வின் சில்வா அவர்கள் சொன்ன கருத்துக்கும் ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்துக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கின்றது. அதாவது அவர் சொல்லுகின்றார் 13வது திருத்தம் மாகாண சபை முறை நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவர் ஜனாதிபதி சொல்லுகின்றார் மாகாண சபை தேர்தல் நடைபெறும், மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அதே நேரத்தில் ஒன்று சொன்னார், அதிகரிக்கப்படவும் மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். எனவே டில்வின் சில்வா அவர்களுடைய கருத்துக்கும் ஜனாதிபதி அவர்களது கருத்துக்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு காணப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்து தான் உண்மையான கருத்தாக இருக்க முடியும். அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத வெறுமனே ஒரு பொதுச் செயலாளராக இருக்கின்றவர் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.